வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நெகட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது எந்த லெவல்ல இருந்ததோ நிஃப்டி ஃபிஃப்டி அதே லெவல்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஒரு நூற்றம்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கம் நிஃப்டி ஃபிஃப்டியில் நடந்திருக்கு. ஆனா பேங்க் நிஃப்டியில் ஓரளவு ரெக்கவர் ஏற்பட்டிருக்கு. நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு முந்நூற்றம்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை கொடுத்திருந்தது. அங்கேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ரெக்கவர் கொடுத்து பேங்க் நிஃப்டி இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி ரெக்கவர் ஆகிறதுக்கான மெயின் ரீசன் பிஎஸ்யூ வங்கி பங்குகளாக இருக்குது. ஸோ பிஎஸ்யூ வங்கி பங்குகளான கனரா பேங்க் அண்ட் இந்த இந்தியன் பேங்கோட ரிசல்ட் வந்து இன்னைக்கு ட்ரேடிங் ஹவர்ஸ்லேயே வந்திருந்தது. நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸோ ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சடனாக ரெண்டு பங்குகளையும் ஏற்றிருந்தாங்க. ஸோ இந்தியன் பேங்க் என்ன ஏற்றுனாங்கிறத நான் பார்க்கல. பட் கனரா பேங்க் ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை இன்னைக்கு டேல வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ ரிசல்ட் உண்மையிலேயே நல்லா இருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கூடவே சில பங்குகள் பற்றியான அப்டேட்டும் இருக்கும், அதையும் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முதலாவது நம்ம பார்க்கக்கூடியது ஐஇஎக்ஸை பற்றியான அப்டேட் தான். ஸோ ஐஇஎக்ஸை இன்னைக்கு போட்டு தர்மாரி அடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கம் ஐஇஎக்ஸில் வந்து ஏற்பட்டிருந்தது. ஸோ இந்த நிலைமையில ஐஇஎக்ஸோட ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் IEX போஸ்ட் பண்ணியிருக்காங்க. Volume growth, electricity volume growth fifteen percent ஏற்பட்டிருக்கு. ப்ராஃபிட் பார்க்கும்போது இயர் ஆன் இயரில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபது கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதே போன வருஷத்தில் இதே குவார்ட்டரில் தொண்ணூத்தாறு கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போதும் இவங்களுடைய லாபம் ஒரு எட்டு கோடி வரைக்கும் உயர்வை வந்து சந்திச்சிருக்கு. ஸோ ஓவராலாக இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட் ஐஇஎக்ஸுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக வந்து இருக்குது. பட் இருந்தாலும் ஃப்யூச்சரை நினச்சி இப்போ ஐஇஎக்ஸில் ஒரு பெரிய பயம் இருக்குது. இந்த பயத்தின் காரணமாக தான் ஐஇஎக்ஸில் இன்னைக்கு டேயில் நல்ல ஒரு செல் ஆஃப் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ ஒரு நண்பரோட கமெண்ட்டை கூட நான் பார்த்தேன். என்னன்னா, ஸோ ஐஇஎக்ஸை வந்து நான் வச்சுருக்கேன், பட் அதை விற்க கூட என்னால் முடியல. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டே வந்துட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ட்டு பதற்றத்தின் உச்சக்கட்டத்தில் வந்து இருக்காங்க. இந்த பதற்றம் எதனால் ஏற்பட்டிருக்கும்னா, டெஃபினட்டாக அந்த நண்பர் பீக்கில் வாங்கியிருப்பார் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த நண்பர் இல்லை, ஸோ பல நண்பர்கள் பார்த்தீங்கன்னா சிப் பண்ணுறதுல ஐஇஎக்ஸையும் ஒன் ஆஃப் the ஸ்டாக்காக வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. IEX, இந்த மதர்சன்னு இதெல்லாம் வந்து பீக்கில் வந்து பிக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் டெஃபினட்டாக ஒரு பெரிய அழுத்தம் ஏற்பட்டிருக்கும். என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம லாங் டேர்மில் வந்து வாங்குகிறோம், ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படின்ட்டு, ஸோ எந்த விலையினாலும் பரவாயில்லன்ட்டு நம்ம சிப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். இது ரொம்ப பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். இதை நம்ம தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஸோ எந்த விலையினாலும் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தால் அதற்கான விளைவுகளையும் அனுபவிக்க நம்ம தயாராக இருக்கணும். அதுதான் இப்போ ஐஇஎக்ஸில் ஏற்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப நினச்சி பயப்படுற அளவுக்கான ஒரு விஷயம் ஐஇஎக்ஸில் இருக்கான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஸோ IEX இன்னைக்கு டேல இறங்குனாலும், ஸோ இப்போது இன்னும் கொஞ்சம் நாட்கள் இறங்குனாலும், பட் இது ரொம்ப நாட்களுக்கு நீடிக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கரண்ட்டாக ஒரு தேர்ட்டி பிஇக்கு கீழே இருக்குது. இதெல்லாம் ஒரு கட்டத்தில் ஐஇஎக்ஸை இப்போ வாங்கினதை விட டுவெண்ட்டி டூவில் துரத்தி துரத்தி வாங்கினவங்க நிறையா பேரை வந்து எனக்கு தெரியும். அப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the peak ஸ்டாக்காக இருந்தது இந்த IEX. அதுக்கப்புறம் இந்த ஐஆர்சிடிசி இதெல்லாம் ரொம்பவே வந்து அந்த டைமில் பீக் பங்காக இருந்தது. இப்போ எப்படி இந்த ஷிப்யார்ட் கம்பெனிஸ் எல்லாம் ஒரு சக்க போடு போட்டுட்டு இருக்கோம், இதே ஒரு நிலமையில தான் இந்த கம்பெனிஸ் எல்லாம் இருந்தது. பட் இந்த கம்பெனிஸ் எல்லாம் இப்போ கேட்பாரற்ற ஒரு நிலமையில வந்து கடந்துட்டு இருக்கு. ஸோ பி ரேஷியோ பார்க்கும்போது டுவெண்ட்டி செவனுக்கு வந்திருக்கு. ஸோ ஹண்ட்ரடுக்கு கீழே வரும்போது டெஃபினட்டாக இந்த இடத்துல நான் ரிஸ்க் எடுப்பேன். என்ன ப்ரோ கப்ளிங்கெல்லாம் வருது, ஆபத்து அப்படின்ட்டு எல்லா பக்கமும் வந்து சொல்லிட்டு இருக்காங்களே, நீங்கள் பாட்டுக்கு ரிஸ்க் எடுப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனால் எதன் காரணமாக நான் எடுக்கிறேன்னா, ஸோ உடனே பார்த்தீங்கன்னா இவங்க இதில் பெரிய அளவுக்கான ஒரு இம்பேக்ட் ஏற்பட்டுறாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த இந்துஸ்தான் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஸோ அதில் வந்து பிடிசி வந்து ஸ்டாக் ஓன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி பிடிசி ஒரு ஏற்றத்தை கொடுத்துருந்தது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ட்ரேட் வால்யூம் வந்து ஸ்ப்ளிட் ஆகும், அவங்களுக்கும் போகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. டெஃபினட்டாக வந்து நடக்கும். இப்போ கரண்ட்டாக ஒரு எண்பத்தஞ்சு சதவீத மார்க்கெட் ஷேரை IEX தான் வந்து கரண்ட்டாக ஓன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து கப்ளிங் ஆக்கி எல்லாத்துக்கும் ஒரே ரே ரேட் அப்படின்ட்டு கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக மார்க்கெட் ஷேரில் பிரிவு ஏற்படும். ஸோ அதுக்கேற்ற ஒரு கரெக்ஷனை வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அந்த ஹண்ட்ரட்க்கு கீழே வரும்போது கரெக்டாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி உடனே மார்க்கெட் ஷேர் எல்லாம் அந்த கம்பெனி ஆப்போசிட் கம்பெனிக்கெல்லாம் போயிருமான்னு கேட்டால் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து போகாது. படிப்படியாக தான் மார்க்கெட் ஷேர் கம்மியாகும். அதனால் ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் எல்லாம் ஏற்படாது ஒரு லோவில் வாங்கும் போதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ எப்போவுமே ஒரு பங்கை பீக்கில் வாங்குறதுக்கு தயவு செஞ்சு வந்து ட்ரை பண்ணாதீங்க. பீக்கில் வாங்குறது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம்தான். ஸோ கையில் வச்சிருக்கிறவங்களும் ரொம்ப பயப்பட வேண்டாம். இந்த கப்ளிங் நடக்கிறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு மாதம் வந்து டைம் எடுக்கும். மேபி அதுக்குள்ளே எக்ஸிட் ஆகிறதுக்கான ஒரு சான்ஸ் கூட ஐஇஎக்ஸில் கிடைச்சாலும் வந்து கிடைக்கலாம். அப்படி கிடைச்சதுன்னா அந்த டைமில் எக்ஸிட் ஆகிறத பற்றி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதே தவிர அடுத்து இன்னொரு ஒரு பங்குல யாரோ சொல்கிறாங்கன்ட்டு பீக்கில் மட்டும் தயவு செஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்காதீங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ இப்போ இந்த ஐஇஎக்ஸில் பல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ட்ராப் ஆகிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் நினைக்கிறேன். ஸோ பதிமூன்றரை லட்சம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றம்பது கோடி இன்னைக்கு ஒரே நாளில் வந்து இழந்திருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. ஸோ மிகப்பெரிய அளவில் ஐஇஎக்ஸில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதை பீக்கில் வாங்கி தான் பல பேர் மாட்டியிருப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்ட்டு நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ கப்ளிங் வந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு இம்பேக்ட் ஏற்படும். அப்படி இம்பேக்ட் ஏற்பட்டதுன்னா அந்த டைமில் நம்ம பிடிக்கலான்ட்டு அந்த டைமில் இந்த ஸ்டாக் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸில் கிட்ட இருந்தது. ஸோ அப்போ கூட ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிது எக்ஸிட் ஆகிறதுக்கு. பட் அதெல்லாம் நம்ம உதாசீனப்படுத்தின ஒரு காரணத்தினால இப்போது அதோட விளைவுகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ ஃபர்தராக நம்ம அப்டேட் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ டக்குன்னு வந்து இப்போ கிராஷ் ஆனாலும் பங்கு சர சரன்னு இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் குறைஞ்சு இந்த கம்பெனி அப்படியே கீழே போயிடாது. ரெண்டாவது, ஸோ இவங்களுக்கு கீழே ரெண்டு சப்சிடரி இருக்குது. ஒன்று கார்பன் எக்ஸ்சேஞ்ச், இன்னொன்று gas exchange. So carbon exchange வந்து புதுசாக வந்தது. கேஸ் எக்ஸ்சேஞ்ச் இப்போ ஓரளவு ப்ராஃபிட்டபுளாகவே இருக்குது. கிட்டத்தட்ட இயர் ஆன் இயரில் அவங்களுடைய லாபம் டபுளாக வந்து மாறி இருக்கு. பதினாலு கோடி பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் வந்து ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் இதே குவார்ட்டரில் வெறும் ஏழு கோடியாக இருந்திருக்கு. டபுள் the ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் I G X வந்து பண்ணியிருக்கு. ஸோ ஓரளவு பெட்டரான ஸ்டாக், பட் நல்ல விலைக்கு வாங்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ கனரா பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் வந்து அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் உயர்ந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதன் கா எதனால் அப்படின்னு பார்க்கும்போது அதர் இன்கம் வந்திருக்கு. ஸோ எக்ஸஸாக ஸோ இந்த அதர் இன்கம்னால இவங்களுடைய ப்ராஃபிட் ரைஸ் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் குவார்டர் ஆன் குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா கனரா பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சரிவடைஞ்சு தான் இருக்குது. ஸோ பெரிய ஒரு இம்ப்ரெசிவான பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க வந்து கொடுக்கல. ஸோ கன்சாலிடேட்டடில் குறைஞ்சிருக்கு. ஸ்டாண்ட் அலோன் பார்க்கும்போதும் குவார்டர் ஆன் குவார்டரில் டிக்ளைன் தான் வந்து ஆயிருக்கு இந்த கனரா பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ். பட் இருந்தாலும் அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி ஏற்றிருக்காங்க. பட் நிலைக்காது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து என்கிட்ட இருக்குது. பட் இருந்தாலும் இந்த ஒரு ஏற்றம் நிலைக்காது அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இந்தியன் பேங்க்கு. ஸோ இவன் எவ்வளோ ஏறி இருக்கான் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ இந்தியன் பேங்க் ஒரு நாலரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இந்தியன் பேங்க்கை காட்டிலும் கனரா பேங்க் ஒரு நல்ல பேங்க்காக என் கண்ணுக்கு படுது. கொஞ்சம் சர்வீஸ் வந்து நல்லா பண்ணுவாங்க. நான் அக்கௌண்ட் வச்சிருக்கேன் அந்த கனரா பேங்க்கில். ஸோ அது மட்டும் இல்லாமல் வேல்யூவேஷன் வைஸ்லேயும் இந்தியன் பேங்க்கை விட சீப்பாக இருக்குது. பட் இந்தியன் பேங்க் எக்ஸலண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கண்டினியூஸாக வந்து கொடுத்துட்ருக்கு கோவிட் டைமில் இருந்து. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது டிக்ளைன் தான் ஆயிருக்கு. ஸோ கன்சாலிடேட்டட் ப்ராஃபிட் இங்கே பார்க்கும்போது தெரியும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு கோடியாக இருக்குது. ஸோ இது quarter on quarter year on இயரில் குறைஞ்சிருக்கு. ஸ்டாண்ட் அலோன் எப்படி பண்ணியிருக்காங்கிறத பார்ப்போம். ஸோ ஸ்டாண்ட் அலோன் பார்க்கும்போது ஃப்ளாட்டாக இருக்குது. குவார்டர் ஆன் குவார்டரில் கொஞ்சம் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து காட்டியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போதும் ஒரு நார்மலான ஃப்ளாட்டான பர்ஃபார்மன்ஸ். அதுக்கு நாலு சதவீதம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டால் ஏற்ற வேண்டிய ஒரு அவசியமே வந்து இல்லை. பட் இருந்தாலும் மார்க்கெட் இன்னைக்கு கொஞ்சம் குஷியாகி இந்தியன் பேங்க்கையும் ஏற்றிருக்கு, கனரா பேங்க்கையும் வந்து ஏற்றிருக்கு. ஸோ நிலைப்பது ரொம்ப கடினம். அதுவும் இந்த இந்தியன் பேங்க்லாம் உச்சக்கட்ட பீக்கில் இருக்குது. ஸோ யாராச்சும் இதை ஃபோக்கஸ் பண்ணுற ஆட்களாக இருந்தால் நல்லா வந்து பொறுமையாக அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பண்ணுங்க. ரொம்ப ரிஸ்க் இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது கனரா பேங்க் கிட்ட இருந்து இன்னொரு ஒரு அப்டேட் என்னன்னா செப்டம்பர் இல்லை அக்டோபரில் இவங்களுடைய இந்த கனரா ஹெச்எஸ்பிசி லைஃப் ஐபிஓ வந்து லான்ச் ஆகும் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. நாலாயிரத்தி எழுபத்தஞ்சு கோடி ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது போக இந்த கனரா ரொபோகோ ஃபண்டும் வந்து இப்போ ஐபிஓவில் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை கொடுத்துருந்தாங்க. பட் அதை பற்றியான ஒரு அப்டேட் இன்னும் இவங்க கிட்ட இருந்து வரல. மேபி ஏதாச்சும் ஒரு செய்தி வந்திருக்கா இல்லை அதை நான் மிஸ் பண்ணிட்டேனான்னு தெரியல. வந்திருந்ததுன்னா அப்கமிங் வீடியோஸில் உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்தது ஸோ கரூர் வைஷ்யா பேங்க் கிட்ட இருந்து அப்டேட்டு. ஸோ போனஸ் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. போனஸ் எப்படி இருக்க போகுதுன்னா அஞ்சு ஷேருக்கு வந்து ஒரு ஷேர் வந்து போனஸாக கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பெரிய அளவுக்கு ஒரு போனஸ் இல்லை. பட் முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்து, அதாவது ஸ்டேக் ஹோல்டிங் ஒரு நல்ல ரிவார்ட் பார்த்தீங்கன்னா இந்த கேவிபியில் வந்து கிடைக்குது. ஸோ இவங்களுடைய இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னே நான் சொல்லுவேன். ப்ராஃபிட் பார்க்கும்போது ஸோ அந்த அளவுக்கு பெருசாக வந்து வளரலனாலும் ஸ்டெடியான ஒரு க்ரோத்தை இந்த கரூர் வைஷ்யா பேங்க் வந்து தொடர்ந்து காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. வெறும் ப்ராஃபிட் மட்டும் இல்லை, அசட் குவாலிட்டியை எவ்வளோ ரொம்ப அழகாக மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ஒத்துக்கிட்டே ஆகணும். இங்கே ஜூன் டுவெண்ட்டி டூவில் பார்க்கும்போது எவ்வளோ கிராஸ் என்பிஏ இருந்திருக்குன்னு பாருங்க. இப்போ எங்கே இருந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஸோ ரொம்ப அழகாக வந்து இவங்க அசட் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. கிராஸ் என்பிஏ, நெட் என்பிஏ ரெண்டுமே சரியான இடத்துல இருக்குது. இன்னொரு நண்பர் கூட கேட்டிருந்தாங்க. ஸோ ப்ரீவியஸாக நம்ம இதை பற்றி கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். சவுத் இந்தியன் பேங்க்கோட சிஇஓ இங்கே இருந்தப்ப என்னென்ன இருந்தது அதை பற்றியெல்லாம் சொல்லுங்கன்ட்டு. ஸோ இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அசட் குவாலிட்டியை இப்போ இருக்கக்கூடிய எம்டி ரொம்ப நல்லா வந்து மெயின்டைன் பண்ணி பேங்க்கை ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கு ரிஸ்க் இல்லாத ஒரு சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா இந்த பேங்க்ல உருவாயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ப்ராஃபிட் க்ரோத் ரொம்ப கம்மியாக இருக்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். ஸோ இந்த ப்ராஃபிட் க்ரோத் வந்து எந்த இடத்துல அதிகமாக இருக்கோ அங்கே ரிஸ்க் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். குறிப்பாக வளர்ந்து வரக்கூடிய சின்ன வங்கிகளில் க்ரோத் அதிகமாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக நம்ம அந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போது ஒரு நல்ல வங்கி இருக்குது, ஒரு நல்ல வங்கின்னு இல்லை, ஒரு சின்ன பேங்க் இருக்குது. ஸோ அந்த பேங்க்கில் ஒரு நல்ல க்ரோத் இருக்குது அப்படின்னா, க்ரோத் தெரியுது அப்படின்னா அது ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம வந்து அதை கேட்ச் பண்ணிடணும். ஸோ க்ரோத் வந்து நல்லா இருக்குன்ட்டு ஷேரை ஏற்றிடுவாங்க. ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம போய் அந்த க்ரோத்தை பேஸ் பண்ணி வாங்கினோன்னா கடைசியில் அசட் குவாலிட்டியில் ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து ஏற்படும். ஸோ அன்செக்யூர்ட் லோன் கொடுக்கும்போது மட்டும்தான் பெரிய அளவுக்கான ஒரு க்ரோத்து வங்கிகளுக்கு ஏற்படும், இந்த மாதிரி சின்ன வளர்ந்து வரும் வங்கிகளுக்கு. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஃபெடரல் பேங்க் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பேங்க், அதில் வாய்ப்பு கிடைச்சிது. பட் இந்த இடத்துல வாய்ப்பை நான் பிடிக்கல. ஸோ இதை பெருசாக நான் அந்த டைம் நான் செக் கூட பண்ணதில்லை. அதனால் இந்த வாய்ப்பு எனக்கு வந்து கிடைக்காம போயிருக்கு. பட் இது ஒரு நல்ல வங்கி, அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்தது ஸோ பஜாஜ் ஃபினான்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஃபினான்ஸ் இந்த குவார்ட்டரில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பஜாஜ் ஃபினான்ஸோட ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது quarter on quarter and year on year ரெண்டுலேயுமே வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஆனால் அசட் குவாலிட்டி பார்க்கும்போது லைட்டாக டிக்ளைன் ஆயிருக்கு. நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு கோடி, கிட்டத்தட்ட இரநூறு கோடி குவார்டர் ஆன் குவார்ட்டரில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரில் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு கோடி கிட்ட லாபம் உயர்ந்திருக்கு. பட் இருந்தாலும் இந்த பங்கு ஒரு ரொம்ப ஓவர் வேல்யூடு ஒரு ஸ்டாக், அதில் மாற்று கருத்தே இல்லை. கிட்டத்தட்ட ப்ரைஸ் டு புக் ஒரு சிக்ஸ் டைம்ஸ் வந்து இருக்குது. ஸோ ரொம்ப over valued stock. Maybe correct ஆச்சுன்னா நம்ம அந்த டைமில் வந்து பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் இப்போ இந்த பங்குல எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லாமல் தான் வந்து இருக்குது. ஸோ பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸும் இதே ஒரு கதை தான். ஸோ அங்கே நம்ம போய் ஆப்பர்ச்சுனிட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ரொம்ப தவறான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்தது ஏசிசியோட ரிசல்ட் வந்திருக்கு. இன்னைக்கு டேல ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை ஏசிசி வந்து சந்திச்சிருந்தது. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் இயர் ஆன் இயரில் லைட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு பதினஞ்சு கோடி வந்து உயர்ந்திருக்கு. ரெவன்யூவும் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ மார்ஜின் பார்க்கும்போது ஸ்டேபிளாக இருக்குது. பட் இருந்தாலும் போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது லாபம் சரிவடைஞ்சிருக்கு. என்ன காரணம்னா, ஸோ போன குவார்ட்டரில் அதர் இன்கம் இருந்தது, இந்த குவார்ட்டரில் அதர் இன்கம் இல்லை. இதுதான் வந்து ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக்ளைன் ஆயிருதுக்கு. பட் ஒரு ஃப்ளாட்டான ஒரு மினிமலான ஒரு க்ரோத்தை ஏசிசி சிமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் திரும்ப இங்கேருந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்குதான்ட்டு. இல்லை இங்கேருந்து இன்னொரு ஒரு டவுன்ஃபால் வந்ததுன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த கட்ட ஒரு அக்யூமுலேட்டை வந்து நான் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ நான் பண்ணும்போது அந்த அப்டேட் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்இசியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ஆர்இசியோட பர்ஃபார்மன்ஸ் இயர் ஆன் இயரில் டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் வந்து உயர்ந்திருக்கு ப்ராஃபிட்டு. பட் இருந்தாலும் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ், ஃப்ளாட்டாக கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இந்த ஆர்இசி நிறுவனம் வந்து கொடுத்துருக்காங்க. நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு நூற்றம்பது கோடி கிட்ட அதிகப்படியான லாபம் குவார்டர் ஆன் குவார்ட்டரில் வந்து காட்டியிருக்காங்க. பட் அவங்களுடைய க்ரோத் வந்து அப்படியே ஸ்டேபிளாக ஸ்லோவாக தான் இப்போ வந்து நகர்ந்து போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ரெவன்யூ வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. பட் அதர் இன்கம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. மார்ஜினும் பார்க்கும்போது கொஞ்சம் இந்த ஆர்இசிக்கு வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று இன்டீரியம், இன்னொன்று ஸ்பெஷல் டிவிடெண்ட், ரெண்டும் சேர்த்து ஒரு நாலு ரூபா அறுபது பைசா கிட்ட டிவிடெண்ட் தரதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த ரேஞ்சில் நம்ம இந்த ஆர்இசியை வாங்கினோம்னா இந்த நாலு ரூபா இல்லை அஞ்சு ரூபான்னு நம்ம போட்டுக்குவோம். அஞ்சு ரூபா டிவிடெண்ட் அப்படிங்கிறது ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் பர்சன்ட் தான் வந்து நமக்கு இந்த இடத்துல டிவிடெண்ட்டாக வந்து கிடைக்குது. பட் இதை நான் முன்னாடி கன்சிடர் பண்ணேன், எனக்கு கிட்டத்தட்ட நாலு ரூபா அப்படி டிவிடெண்ட்டுன்னு பார்த்தா ஃபோர் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு டிவிடெண்ட்டாக ரிட்டர்ன் கிடைக்குது. இந்த டிவிடெண்ட்டோட சேர்த்து இந்த இன்டீரியம் அண்ட் ஃபைனல் டிவிடெண்ட்டோட சேர்த்துணுன்னா கிட்டத்தட்ட லெவன் பர்சன்ட் வரைக்கான ஒரு ரிட்டர்ன் டிவிடெண்ட் மூலியமாக மட்டும் கிடைக்குது. ஸோ டிவிடெண்ட் பங்கை எப்போ வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷமாக அப்படியே வந்து கன்சாலிடேஷனே பண்ணிட்டு இருந்த ஒரு பங்கு இப்போ ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ திரும்ப ஒரு கன்சாலிடேஷனை போடுது, ஒரு அஞ்சு வருஷம் போடுது, அதுக்கு தயாராக இருக்கீங்கன்னா ஓகே. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது வரைக்கும் இருந்து ரிட்டர்ன் அப்படிங்கிறதும் பெருசாக வந்து கிடைக்காது. ஸோ கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. மேபி திரும்ப பெட்டராக வந்து கிடைச்சதுன்னா அப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். ஸோ டிவிடெண்ட்டில் ரிட்டர்ன் எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நல்ல ரேஞ்ச் இருக்கும்போது நம்ம வாங்குறதுக்கு ட்ரை பண்ணணும். அந்த மாதிரி பிஜி இன்விட் கிடைக்கும்போது பிஜி இன்விட் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஏன்னா கீழே வரும்போது நம்ம ஆட்களுக்கு வாங்குறதுக்கான ஒரு மனதைரியம் பெரும்பாலும் இல்லாமல் தான் வந்து இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு தவறாக நான் பார்க்குறேன். ஸோ கீழே வரும்போது தான் இந்த மாதிரி டிவிடெண்ட் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம முதலீடு பண்ணணும். மேலே போகும்போது நம்ம முதலீடு பண்ணோம்னா திரும்ப தப்பை தான் பண்ணுவோங்கிறத போதுமான அளவுக்கு சொல்லிட்டு இருக்கேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், புதுசாக யாரும் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறக்காக. அடுத்தது உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்கோட ரிசல்ட் வந்திருக்கு. இந்த குவார்ட்டரும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு சொதப்பலான ஒரு குவார்ட்டராக அமைஞ்சிருக்கு. ரெண்டே முக்கால் சதவீதம் வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ ரீசன்ட் லோவிலேருந்து ஒரு ஏற்றத்தை ரெக்கவரை வந்து கொடுத்த ஒரு பங்கு. பட் இருந்தாலும் அசட் குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சும் நடக்கலை. சொல்லப்போனால் அசட் குவாலிட்டி இயர் ஆன் இயரில் சேமாக இருக்குது. பட் நெட் என்பிஏ உயர்ந்திருக்கு. போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் மாறி இருக்கு. ப்ரொவிஷனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் இயர் ஆன் இயரில் டிக்ளைன் ஆயிருக்கு. கடந்த மூணு குவார்ட்டராக பார்க்கும்போது ஒரு சுமாரான ஒரு புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக உஜ்ஜீவன் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஆபத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி கிரெடிட் ஆக்சஸ் கிராமின் பார்த்தோம், இன்னும் ஒரு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கை பார்த்தோம். இந்த இடத்துலலாம் அசட் குவாலிட்டி இம்பேக்ட் தான் வந்து ஆயிருக்கு. அதனால ஸோ இந்த இடத்துல கம்மியாக இருக்குது, ஐம்பது ரூபாய்க்கு ஸ்டாக் கிடைக்குதுன்ட்டு யாராச்சும் வீடியோ போடுவாங்க. ஸோ ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குதுன்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ரிஸ்கில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ரிஸ்க் இல்லாத இடத்துல இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் சுச்சுவேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வியூ பாயிண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஜேஎஸ்டபிள்யூவோட எம்ஜி வின்சர் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பொசிஷனை பிடிச்சிருக்கு. இண்டிவிஜுவலாக வாகன அடிப்படையில் பார்க்கும்போது நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு யூனிட் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் விற்றுருக்காங்க. ரெண்டாவது இடத்துல டாடா பஞ்ச் இருக்காங்க, ஒரு பதினெட்டாயிரம் யூனிட் கிட்ட வந்து விற்றுருக்காங்க. அதுக்கு அடுத்த இடத்துல டியாகோ வந்து இருக்காங்க. ஸோ டியாகோ ஒரு பதினேழாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு யூனிட் விற்றுருக்காங்க. அதுக்கு அடுத்த இடத்துல டாடா மோட்டாரோட நெக்ஸான் இருக்குது, வெறும் பதினாலாயிரம் யூனிட்ஸ் விற்றுருக்காங்க. அதுக்கு அடுத்த இடத்துல காமெட் இருக்குது, இது ஒரு பத்தாயிரம் யூனிட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து விற்றுருக்காங்க. ஸோ எம்ஜி இப்போ லீடர்ஷிப் பொசிஷனில் பிடிச்சிருக்காங்க. இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ எம் ஜேஎஸ்டபிள்யூ குரூப் பார்த்தீங்கன்னா அடுத்த இன்னொரு ஒரு வண்டிகளை வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க எம்ஜி இல்லாமல். இதுக்காக ஸோ ஜேஎஸ்டபிள்யூ வந்து செரி கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. செரியும் பார்த்தீங்கன்னா தயாராக இருக்காங்க. ஸோ செரி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜேஎஸ்டபிள்யூக்கு டெக்னாலஜியை வந்து ஒன் டைம் ஃபீ போட்டு நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம், கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அது போக சாரி அது போக ராயல்ட்டி ஃபீ பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து நாங்கள் இவங்க கிட்டேருந்து வாங்கிக்குவோம் அப்படின்ட்டும் செரி கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதன்படி பார்க்கும்போது புது ஒரு வண்டியை ஜேஎஸ்டபிள்யூ லான்ச் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து தயாராக இருக்காங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது போக இந்த செரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டாடா மோட்டார் கூட வந்து ஒரு ஜாயின் வெஞ்சரும் வந்து போட்டிருக்காங்க சைனாவில். ஃப்ரீ லேண்டர் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஜாயின் வெஞ்சருக்கு கீழே தான் இப்போ திரும்ப ரிவைவ் ஆகி லான்ச் பண்ணுறதுக்கு ரெடியாக வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன இவங்க கொஞ்ச நாள் விற்பாங்க, அதுக்கப்புறம் திரும்ப போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்கலாம். பட் ஒரு பெரிய குரூப்பு, ஸோ அதுக்கேற்ற என்னென்ன வேலை பண்ணணுமோ எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக சைனீஸ் கம்பெனிஸ் கூட சேர்ந்து ரொம்ப கரெக்டாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. செரியால் டேரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம கூட இந்த சைனா இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது நீ இந்தியாவில் இருந்துட்டு சைனாவில் வந்து முதலீடு பண்ணுற இது துரோகம் இல்லையா அப்படின்னெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ சைனாலேருந்து என்னென்ன நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது பலருக்கும் தெரிய மாட்டேங்குது. இது எப்படி வந்து துரோகமாகும் அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. ஃபோன் வந்து நம்ம சைனாவில் வாங்கிக்குவோம், சைனா ஃபோன் தான் இந்தியாவில் பெரிய அளவுக்கு வித்துட்டு இருக்கு. விவோ தான் அதிகப்படியான ஒரு சேல்ஸில் இருக்குது, நம்பர் ஒன் பொசிஷனில் இந்தியாவில் இருக்குது. இது சைனால இருந்து தான் நம்ம இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது அவங்களுடைய டெக்னாலஜி இந்த கார்ஸாக இருக்கட்டும், ஸோ இன்னும் பல ஸ்டீல்ஸாக இருக்கட்டும், பல பொருட்களை வந்து நம்ம சைனாலேருந்து இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் தாண்டி நம்ம ஊர் கம்பெனிஸ் பலதும் பார்த்திங்கன்னா சைனா கூட வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணி இயங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப வந்து பேர் போன நிறுவனமான டாடா குழுமம் வந்து இறங்கியிருக்காங்க. வெறும் டாடா மோட்டார்ஸ் மட்டும் இல்லை, டாடா ஆட்டோகாம் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா சைனால இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி கூட சேர்ந்து அவங்க வந்து இயங்கிட்டு இருக்காங்க. அமரராஜா பேட்டரி இயங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல கம்பெனிஸை வந்து நம்ம அடுக்கிட்டே போகலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு. நான் வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி எத்தனை நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில. ஸோ இந்த சைனா இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது, ஸோ இந்த சைனா இன்வெஸ்ட்மெண்ட்டு ரிஸ்க்கு தான். ஏன்னா பொலிட்டிக்கலாக பார்க்கும்போது பல பிரச்சனைகள் வந்து இந்த இடத்துல இருக்குங்கிறத பார்த்துருக்காங்கன்னா, எத்தனை பொலிட்டிக்கல் பிரச்சனை இருந்தாலும் அவங்க கூட இருக்கக்கூடிய பிஸ்னஸ் வந்து தங்கு தடையின்றி நடந்துகிட்டே தான் இருக்கும். இந்த பக்கம் போருன்னு சொல்லி அடிச்சுக்குவாங்க, அந்த அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இறக்குமதியும் பண்ணுவாங்கங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். என்னதான் நம்ம வந்து இந்த எல்லையில் சண்டை போட்டாலும் அவங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடிய பொருட்களை நம்ம ஸ்டாப் பண்ணாமல் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் நம்மளை விட பகையாக அமெரிக்கா வந்து போட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாலும் அவங்களும் தொடர்ந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பிஸ்னஸ் வேற, ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் வேற, பொலிட்டிக்கல் அரசியல் இதெல்லாம் அந்த சைடு ஒதுக்கி வச்சுட்டு ஸோ எந்த இடத்துல ரியல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத பார்க்கணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ பார்த்துட்டு பொறுமையாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு அது இல்லீகலாக இருந்ததுன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாமல் பண்ணாமல் போகலாம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் இந்த மியூச்சுவல் ஃபண்டையும் பார்த்தீங்கன்னா திறந்து வச்சுருக்காங்க நம்ம முதலீடு பண்ணணுன்ட்டு. ஸோ அதெல்லாம் புரிஞ்சுட்டு ஸோ ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா திங்க் பண்ணுங்கிறது என்னுடைய கருத்து. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷனை பற்றி டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். வீடியோ லென்த்தும் வந்து கூடியிருக்கும், பட் பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ பயனுள்ளதாக இருக்கும். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் பார்ப்போம். இன்னும் பல பங்குகளோட ரிசல்ட் எல்லாம் வந்து இருக்குது, பட் அது எல்லாத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியாது. நாளைக்கோட வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.